ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக உபாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணியிருந்தால் அதை செலுத்த தாமதம் செய்யாதே. உன் தேவனாகிய கர்த்தர் அதை நிச்சயமாய் உன் கையில் கேட்பார், அது உனக்கு பாவமாகும்.
தேவனிடத்தில் தங்களுடைய காரியங்கள் சார்ந்த பொருத்தனைகளை பண்ணிக்கொள்ளுவதும் அதை நிறைவேற்றுவதும் எல்லா மனிதர்களிடத்திலும் காலம் காலமாக இருந்து வரக்கூடிய ஒரு நடைமுறையாக இருக்கின்றது. ஆண்டவரும் இந்த காரியத்தில் மிகவும் கரிசனையோடு செயல்படுகிறதை இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. கர்த்தருக்கு நாம் ஒரு காரியத்தை குறித்து பொருத்தனை பண்ணியிருப்போமானால் நிச்சயமாய் அதை நிறைவேற்ற வேண்டும். ஒருபோதும் நாம் தாமதம் பண்ணக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் தாமதம் பண்ணப்பட்ட அநேக காரியங்கள் நிறைவேறாமலே போயிருக்கின்றது. ஆகவே ஆண்டவர் நாம் பண்ணுகிற பொருத்தனைகளை எவ்வளவு சீக்கிரமாய் செய்து நிறைவேற்ற முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாய் நாம் செய்து நிறைவேற்ற வேண்டும் என்று ஆலோசனை கொடுக்கின்றார். ஒருவேளை நாம் அதை நிறைவேற்றாமல் விட்டுவிடுவோமானால், காலதாமதமாகி மறந்து விடுவோமானாலும் அது கர்த்தருக்கு முன்பாக பாவமாக காணப்படும். தேவன் நிச்சயமாய் அதை நம்முடைய கையில் கேட்பார் என்று வேத வசனம் அழுத்தம் திருத்தமாக இங்கே சொல்லுகின்றது. கர்த்தர் மன்னிப்பார் என்றும் ஆண்டவருக்கு எல்லா சூழ்நிலையும் தெரியும் என்றும் தவறாக நாம் நம்மையே ஏமாற்றிக் கொள்ளுகிறவர்கள் போல நினைக்க கூடாது. அன்னாள் ஆண்டவருடைய சமூகத்திலே மனம் கசந்து அழுது, நீர் எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை உமக்கு ஒப்பு கொடுப்பேன் என்று கர்த்தரிடத்தில் ஒரு பொருத்தனை பண்ணி கொண்டாள். தேவனாகிய கர்த்தர் அந்த பொருத்தனையை ஏற்றுக்கொண்டார். அதன்படி அவளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தார். அன்னாளும் கர்த்தரிடத்தில் பண்ணின பொருத்தனையை ஏற்ற நேரத்திலே நிறைவேற்றி பிள்ளையை கர்த்தருக்காகவே ஒப்பு கொடுத்தாள். இது நமக்கு ஒரு நல்ல முன்னுதாரணமாக இருக்கின்றது. சூழ்நிலைகளின் கடினத்து நிமித்தம் பொருத்தனை பண்ணுவதும் அது லகுவான பின்பு அந்த பொருத்தனையை மறந்து விடுகிறதும் ஆண்டவருக்கு முன்பாக பாவமாக இருக்கின்றபடியினால் கர்த்தரிடத்தில் சொல்லுகிறதை சரியாக நிறைவேற்ற ஜாக்கிரதைப்படுவோம். அது நமக்கு ஆசீர்வாதமாகவும் இருக்கும், சமாதானமாகவும் இருக்கும். பிள்ளைகளை அவருக்காகவே கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணி பெற்றுக்கொண்டு அந்த பிள்ளைகளையே கர்த்தருக்கு கொடுக்காமல் தங்கள் விருப்பத்தின்படி வளர்ப்பது பாவமான காரியமாயிருக்கும். நம்முடைய அனுபவம் இதை குறித்து எப்படிப்பட்டதா இருக்கின்றது? பொருத்தனைகளை பண்ணி இருக்கின்றோமா? அவைகளை நிறைவேற்றி இருக்கின்றோமா? அதோ அவைகளை காலதாமதம் பண்ணியோ மறந்தோ விட்டு விட்டோமா? சிந்திப்போம், உணர்வடைவோம். கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை சந்தோஷத்தோடு அனுபவிப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை வேளையில் பொருத்தனை பண்ணுவதும் அதை நிறைவேற்றுவதை குறித்தும் நீர் எங்களோடு பேசியிருக்கிறீர். எங்கள் பொருத்தனைகளை அங்கீகரித்து நீர் எங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது அதை நிறைவேற்றுகிறதற்கு நாங்கள் தீவிரமடைய எங்களுக்கு உதவி செய்தருளும். காலதாமதம் பண்ணுகிறதும் அதை மறந்து விடுகிறதும் ஒருபோதும் எங்கள் வாழ்க்கையில் சம்பவியாதபடி ஜாக்கிரதையாயிருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.